அஸ் எ கேப்டனாக சொல்லுவேன், விளையாடும் போது ரொம்ப கவனம் முக்கியம். இந்த ஹெல்மெட் போடாமலாம் பேட்டிங் பவுலிங்லாம் பண்ணாதியா. ஹெல்மெட்டு, கிட்னி கார்டு, டைபாய்டு அப்படின்னு சொல்லிட்டு. மாப்பிள்ளை தென்காசி மாவட்டமா? உன் பேர்? ரமேஷா. தென்காசி மாவட்டம் ரமேஷ், டிஸ்ட்ரிக்ட் மேட்சில் ஆடக்கூடியவர். பந்து பவுன்ஸ் ஆகி கண்ணில் பட்டு இப்போ ஆப்ரேஷன் பண்ண நிலைமைக்கு வந்திருக்கு. ஏன்னா திருநெல்வேலி நம்ம ஐ ஹாஸ்பிட்டலில் வந்திருக்காப்புல. சரி வந்து கேப்டன் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமாண்டாப்புல. ஹெல்ப் ரெண்டாவது விஷயம். சரியா? நம்ம மாப்பிள்ளை இந்த ரூபா எங்க? இது வந்து ப்ரொமோஷன் போனால மிச்சம் ரூபா. சரியா? ஒரு 5000 ரூபா இருக்கும், அதை வச்சுக்கிடுங்க. சரிங்களா? கண் ஆப்ரேஷன் முடிகிற வரைக்கும் என்ன உதவி உண்டோ நான் கேப்டனாக பண்ணுறேன். இது உன் முகத்தை காட்டுறது காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி எவனும் நினைச்சக்கூடாது, ஹெல்மெட் போடாமல் இருந்துடக்கூடாது. ஏன்னா இப்போ பாதிப்பு யாரு? நீ டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் விளையாடுது உங்களுக்கு தெரிய வேண்டாமா? எல்லாத்துக்குமே ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கட்டும். தயவு செஞ்சு சேஃப்டி ரொம்ப முக்கியம். அஜித் குமாரே ஆனாலும் சரி, என்ன செய்வாப்புல, குப்புற விழுந்தாலும் சேஃப்டியாக எஞ்சி வர என்ன காரணம்? அவருக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கு அவர்கிட்ட. ஏன்னா கவனமாக இருங்க, இனி ஒரு தப்பு இந்த மாதிரி நடக்கக்கூடாது. சரியா? இதை வச்சுக்கிடுமாப்ல. ஏன்னா நீங்கள் நம்ம ஊருக்கு வந்திருக்கிய, கேப்டன் சொல்லியிருக்கிய, என்ன உண்டோ நான் பார்த்து முடிச்சு விட்டுருவேன். சரியா? ஆனால் இதுக்கப்புறமா ரொம்ப கவனமாக இருங்க. சரிங்களா? ஆப்ரேஷன் இப்போ திங்கக்கிழமை சொல்லியிருக்காங்களா? சரி பண்ணுங்க, திங்கக்கிழமை முடிஞ்சா நான் வரேன். ஏன்னா எதாவது நல்லா பார்த்துக்கிடுங்க. ஏதாவது ஒன்றா என் ஃபோன் நம்பர் இருக்குல்ல, கால் பண்ணுங்க, பார்த்துக்கிடுங்க. டாக்டர் என்ன சொல்றாங்களோ கேட்டுன்னு சொல்லிடுங்க. சரிங்களா? ரொம்ப நன்றி, நல்லா இருங்க. சரிங்களா? நான் பார்த்துப்போங்க, பிரச்சனை. தயவு செஞ்சு ஹெல்மெட்லாம் போடாமல் ஒருத்தன் பேட்டிங் இறக்குனா எல்லாம் பேட்டிங் தரமாட்டேன்னு சொல்லி கேப்டன் புடி. இப்படி சம்பவம் நடக்குன்னா முக்கிய காரணம் கேப்டன் தான் இருப்பான். சேஃப்டியை பார்க்கணும்ல ஐயா. என்ன விளையாட்டு விளையாடுதுன்னு எனக்கு புரியல. சரிங்களா? ஒவ்வொரு கேப்டனுக்கும் கடமை இருக்கு. அவன் பிளேயரை நல்லபடியாக வீட்டுக்கு கொண்டு சேர்க்கிற வரைக்கும் அவன் தான் பொறுப்பு. ஏன்னா நல்லா இருப்பியா, எல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா அசால்த்தனமாக வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் அவங்கவுங்க நிலைமை அவங்களுக்கு தான் தெரியும். சரியா? நீங்கள் அவனை திட்டக்கூடாது, ஏதாவது கூட போய் பார்த்துக்கணும்.
இல்லை இல்லை. சரி சரி சரி
அதுக்கப்புறம் சரிங்களா? கவனிச்சுக்கணும் சொல்லுதம். ஏன்னா நீங்கள் வந்து, ஏன்னா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வந்து என் பிள்ளையெல்லாம் கூட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும்னா ஏன்னா நல்லா பார்த்துக்கோ.
சரி, ஓகே. ஆ ஆ சரி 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 ஆ சரி.
நான் வாரேன், என்ன பார்த்துக்கோ, உடம்பு பார்த்துக்கோ. சரியா? வாரேன், என்ன வாரேன். மாப்பிள்ளை கூடிய சீக்கிரம் நல்லபடியாக குணமாகட்டும் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி.